25 அடி உயரம், 30 அடி அகலம், 360 அடி நீளம் குடைஞ்சு இருந்தா இதை சாதிக்க முடியுமாங்க? கிடையாது. ஒற்றையாளா இருந்தாதான் நம்ம வெயிட்டா நின்னோம்னா நம்ம சாதிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் உங்கள் கடமையை தானா கொடுக்கறது இல்ல, அழுகும் போது தான் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் எல்லாமே பேர் தான் மாறி இருக்கும். திமுக முன்னாடி அதிமுக, புரியுதா உங்களுக்கு? இப்ப வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளின் அட்டகாசம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இனம் அழிக்கப்படுகிறது, நாம் ஒருவரும் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாரும் இருக்கிறது இல்லை. நான் முந்தி நீ முந்தின்னு போட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கங்கள் வந்து கார்ப்பரேட் அரசாங்கங்களாக மாறிவிட்டன. அதை அதிகாரிகள் நிரந்தரம் பண்ணலாம். ஒரு நார்மல் சேலரி ஒரு 25,000 ஒரு 30,000 ஒரு பே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபிஎஃப், அந்த ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு இபிஎஃப் உண்டு, இபிஎஃப் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமைகளை கொடுக்க.
இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பாக இன்று நாங்கள் அனைவரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். 13 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் அனைவரும் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு 2001இலிருந்து நாங்கள் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இதுவரை எங்களுக்கு எவ்வித இபிஎஃப் போன்ற நலத்திட்ட உதவிகள் எதுவும் கிடையாது. மேலும் பணி வரன்முறை கிடையாது. அரசு மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரியில் வேலை செய்யும் இயன்முறை மருத்துவர்களுக்கு இணையான ஊதியம் எங்களுக்கு கிடையாது. மிகவும் சொற்ப ஊதியத்தை கொடுத்து கொண்டு அவர்களை விட அதிகமான வேலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொரோனா காலகட்டத்தில் கூட நாங்கள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு இயலாத குழந்தைகள் வீட்டுக்கும் சென்று அவர்களுடைய இயலும் தன்மையை நாங்கள் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது அரசு நன்றாக தெரியும். இப்பொழுது உள்ள எங்களது மதிப்புமிகு முதல்வர், அதாவது இப்பொழுது சீரிய தன்மையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் எங்களை போன்ற இயன்முறை மருத்துவர்களை புறக்கணிப்பது மிகுந்த மிகுந்த மன உளைச்சலை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இது போன்ற காலகட்டங்களில் எங்களுக்கு பணி வரன்முறை கொடுத்து எங்கள் அனைவரையும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் எங்களை கொண்டு வர வேண்டும். மேலும் எங்களுடைய அனைத்து வித நலன்களையும் இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் சமுதாயத்திற்கு சீரிய முறையில் வேலை செய்ய வேண்டும் என்றால் எங்களை போன்ற இயன்முறை மருத்துவர்களை அரசு திரும்பி பார்க்க வேண்டும். நாங்கள் இபிஎஃப் சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்த பொழுது அமைச்சர் கூறிய பதில் இதுவரை எங்களுக்கு எவ்வித பதிலளிக்கவும் இல்லை. இது போன்ற மன உளைச்சல் ஏற்பட்டு இப்பொழுது நாங்கள் உண்ணாநிலை போராட்டத்தை முன்னிறுத்தி வைக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் எங்களை தயவு கூர்ந்து பார்த்து எங்களுக்கு முறையான சமமான சம ஊதியத்திற்கு சம வேலை என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஊதிய நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம். அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து சென்னை நோக்கி பயணம் செய்து எங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்போம். நாங்கள் எவ்வித பஸ் மறியலோ வேறு எதுவும் செய்யவில்லை. நாங்கள் படித்தவர்கள், பண்பாளர்கள், இயன்முறை மருத்துவர்கள். முறையாக, அமைதியாக, முறைப்படி இந்த வெள்ளை கோட்டுடன் நாங்கள் நின்று எங்களுடைய உண்ணாநிலை போராட்டம் போன்ற வேறு வேறு அற்புதமான போராட்டங்களை முன்னிறுத்து அரசை கவனம் எங்கள் பக்கம் திரும்பச் செய்வோம் என்று இதன் மூலம் கூறிக்கொள்கின்றோம். டாக்டர் ரபிக் ராஜா மற்றும் சக இயன்முறை மருத்துவர்கள், சிவகங்கை மாவட்டம்.